வணக்கம் கடகராசி நண்பர்களே. சுபம் என்ற நிகழ்வுக்கு அதிபதியான சுக்கிரன் மிதுனத்தில் சஞ்சாரம் செய்வதால் மகிழ்ச்சி என்ற நிகழ்வு மனதில் கூட தந்திருப்பது மிகவும் கடினம். தந்தை மற்றும் தாயும் கூட உங்கள் மனதிற்கு திருப்தி தரும் செயலை விட திருப்தி தரா செயல்களையே செய்திருப்பார்கள். ஆடை, அணிகலன் மற்றும் பொழுதுபோக்கு விஷயத்தில் நிம்மதி கிடைப்பது மிகவும் கடினம். மகிழ்வாயிருந்த குடும்பங்கள் கூட பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். இனி கவலை வேண்டாம். ஆனி 24ஆம் தேதி முதல் சுக்கிரன் பெயர்ச்சியால் முகப்பொலிவு மற்றும் மிகுந்த ஆனந்தம் உங்கள் இல்லம் நாடி வரும். பிரிந்த குடும்பங்கள் இணைந்து மங்கள பொருட்கள் சேரும் வாய்ப்புகள் உண்டு. உறவுகளின் அன்பு அதிகரிக்கும். உடன் பிறந்த சகோதரர்களின் ஒற்றுமை மேலோங்கும். சொத்து சேரும் வாய்ப்புகள் உண்டு. ஆடை, அணிகலன், பொழுதுபோக்கில் ஈடுபட்டு மனம் மகிழ்ச்சி வரும் வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இனி சுபம் சுபமே. வணக்கம் நண்பர்.